அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவின் மீது இருபத்தைந்து சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்றும் அத்துடன் அபராதமும் விதிக்கப்படும் என்றும் அவர் தனது ட்ரூத் சோஷியல் சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இது இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக உறவுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா அமெரிக்காவின் நண்பன் என்ற போதிலும் இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பீட்டளவில் குறைந்த அளவே வணிகம் நடைபெற்று வருவதாக ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உலகிலேயே இந்தியா தான் மிக அதிக வரிகளை விதிப்பதாகவும் கடுமையான வர்த்தக தடைகளை கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது அமெரிக்க பொருட்களின் இந்திய இறக்குமதிக்கு பெரும் தடையாக இருப்பதாக ட்ரம்ப் தரப்பு நீண்ட காலமாகவே கூறி வருகிறது. இந்தியாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு அமெரிக்கா இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கும் என்றும் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதற்கு இந்தியா மீது கூடுதல் இறக்குமதி வரிகளை விதிக்கும் என்றும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். இந்தியா ரஷ்யாவிலிருந்து ராணுவ உபகரணங்கள் மற்றும் எண்ணெய் வாங்குகிறது. இது உக்ரைனில் மாஸ்கோவின் போரை சாத்தியமாக்குகிறது. எனவே தற்போது விதிக்கப்பட உள்ள தனது நிர்வாகத்தின் திருத்தப்பட்ட வரிகளின் ஒரு பகுதியாக பல நாடுகளுக்கு கூடுதல் அபராதங்களை விதிக்க டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தைந்து சதவீத வரிகளை அறிவித்த பிறகு இந்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் இந்தியாவும் அமெரிக்காவும் கடந்த சில மாதங்களாக நியாயமான, சமநிலையான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இந்த நோக்கத்தில் இந்திய அரசு உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்தியா மீது விதிக்கப்பட்டுள்ள புதிய வரிகள் வருகிற இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலர்களாக இரட்டிப்பாக்கும் இலக்கை சிக்கலாக்கும் என்று இந்திய அரசு தரப்பில் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். வாஷிங்டன் நீண்ட காலமாக டெல்லியுடன் ஆழமான கூட்டாண்மையை வளர்க்க முயற்சித்து வருகிறது. இது சீனாவுக்கு எதிரான வலுவான அரணாக கருதப்படுகிறது. எனவே இந்திய அரசுடனான ஒப்பந்தம் மற்றும் வரிகளின் விளைவு குறித்து பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். பல நாடுகளின் தலைவர்களுடன் வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக ட்ரம்ப் தனது பதிவில் மேலும் தெரிவித்தார். அனைவரும் அமெரிக்காவை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்ய விரும்புகிறார்கள் என்று குறிப்பிட்டார். வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து இன்றும் ஒயிட் ஹவுஸில் நாங்கள் மிகவும் பரபரப்பாக இருக்கிறோம். பல நாடுகளின் தலைவர்களுடன் நான் பேசியுள்ளேன். அனைவரும் அமெரிக்காவை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்ய விரும்புகிறார்கள். இன்று மதியம் தென்கொரிய வர்த்தக குழுவினரை நான் சந்திக்க உள்ளேன். தென்கொரியா இப்போது இருபத்தைந்து சதவீதம் வரியில் உள்ளது. ஆனால் அந்த வரிகளை குறைக்க அவர்களுக்கு ஒரு சலுகை உள்ளது. அந்த சலுகை என்ன என்பதை கேட்க ஆர்வமாக உள்ளேன் என்றும் அந்த பதிவில் கூறப்பட்டுள்ளது. பல நாடுகள் தற்போது அமெரிக்காவுக்கு வரி குறைப்புக்கான சலுகைகளை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதேபோல் பிற நாடுகள் வரி குறைப்புக்கான சலுகைகளை வழங்கி வருகின்றன.
இவை அனைத்தும் எங்கள் வர்த்தக பற்றாக்குறையை மிக பெரிய அளவில் குறைக்க உதவும். முழு அறிக்கை பொருத்தமான நேரத்தில் வெளியிடப்படும். இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி. அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக்குங்கள் என்று மேலும் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடன் ஒரு ஒப்பந்தத்தை நாங்கள் முடித்துள்ளோம். அதன்படி பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா ஆகியவை அதன் பெரிய எண்ணெய் வளங்களை மேம்படுத்துவதில் இணைந்து செயல்படும். இந்த கூட்டாண்மைக்கு தலைமை தாங்கும் எண்ணெய் நிறுவனத்தை நாங்கள் தேர்ந்தெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம். யாருக்கு தெரியும், ஒரு நாள் அவர்கள் இந்தியாவுக்கு எண்ணெய் விற்பனை செய்யும் நிலை ஏற்படலாம் என்று ட்ரம்ப் கூறினார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த பேச்சு இந்தியாவில் பலருக்கும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.